என்னதான் தொழில் பண்ணாலும் நிலத்துல முதலீடு பண்ணுற மாதிரி லாபகரமான விஷயம் இன்னைக்கு தேதியில் வேற ஒன்றுமே இல்லைங்க. அதுக்கேற்ற மாதிரி அருமையான வீட்டு மனை தான் இன்னைக்கு பார்க்க வந்திருக்கோங்க. ஸ்ரீ செந்தூர் கார்டன் சொல்லிட்டு ஒட்டன்சத்திரம் வேடசந்தூர் ரோட்டில் நவாமரத்துப்பட்டி கிராமம் இருக்குது இல்லைங்க, அங்கே தான் இந்த வீட்டு மனைக்கு போட்டிருக்கிறாங்க. மொத்தம் 1 ஏக்கர் 60 சென்ட்டில் 30 சைட்டு போட்டிருக்கிறாங்க. மினிமம் 3 சென்ட்லேருந்து 5.5 சென்ட் வரைக்கும் நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. ஒரு சென்ட் வந்து 3 லட்ச ரூபாயிலிருந்து ஆரம்பமாகுதுங்க. அதிகபட்சமே 3.5 லட்ச ரூபா தானுங்க. ஒட்டன்சத்திரம் சுற்று வட்டாரத்துலேயே இந்த ஒட்டன்சத்திரம் வேடசந்தூர் ரோட்டில் தான் இப்போ அதிக அளவில் டெவலப் ஆகிட்டு இருக்குதுங்க. எல்லா நிலமும் அங்கே மெயின் ரோட்டு மேலே உங்களுக்கு இருக்குதுங்க இந்த செந்தூர் கார்டன். நீரோட்டம் அருமையாக இருக்கிற இடமுங்க. 300 அடியிலேயே போர் ஓட்டாலும் தண்ணி கிடச்சிரும். உள்ளுக்குள்ளே உங்களுக்கு பஞ்சாயத்து டேங்குக்கு இடமும் ஒதுக்கி இருக்கிறாங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுள்ளெரும்பு பஞ்சாயத்தில் வருதுங்க. அரசு அங்கீகாரம் பெற்று ரேரா டிடிசிபின்னு எல்லா பேப்பரும் பக்காவாக இருக்குதுங்க. நீங்கள் வீடு கட்டுற மாதிரி இருந்தால் உங்களுக்கு லோனு ஏற்பாடு பண்ணி வீடு வீடுகளே கட்டி கொடுத்துட்றோம்ங்கிறாங்க. ஸ்ரீ செந்தூர் கார்டன் சுற்றியுமே high school, elementary school, mill, college, government building எல்லாமே இருக்குது. நேரில் வந்து விலையை அனுசரித்து பேசிக்கலாம்ங்கிறாங்க. அப்புறம் என்னங்க, போய் ஒரு எட்டு பார்த்து போட்டு வாங்க, இடம் எப்படி இருக்குதுன்னு.